கேரளாவில் முதல்வர் பினராயி விஜயனுக்கு எதிராக திடீர் பரபரப்பு எழுந்துள்ளது. சுயேட்சை எம்எல்ஏ அன்வர் முக்கிய அரசியல் தலைவர்களின் செல்போன்கள் ஒட்டுக் கேட்கப்படுவதாக கூறிய குற்றச்சாட்டு இந்த பரபரப்புக்கு காரணம். அரசியல் நிலைமை இன்னும் கடுமையாகிவிட்டது. ஏனெனில் அன்வரின் குற்றச்சாட்டு கேரள அரசியல் சீர்குலைவுக்கு வழிவகுக்கிறது. இதன் பின்னணியில் திருவனந்தபுரத்தில் காங்கிரஸ் கட்சியினர் முதல்வர் விஜயனுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. போராட்டத்தின் போது இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் கேரள தலைமை செயலகத்தை நோக்கி பேரணி செல்ல முயன்றனர். போராட்டக்காரர்களை தடுக்கும்போது போலீசாருக்கும் காங்கிரஸ் ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் போராட்டத்தை கலைக்க போலீசார் தடியடிக்கும் நடவடிக்கை எடுத்தனர். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பலர் காயமடைந்தனர். அதோடு ஒரு போராட்டக்காரர் சீரியஸாக காயமடைந்து அவரது மண்டை உடைந்தது. இந்த சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் நடத்திய தடியடியில் காயமடைந்தவர்களுக்கு உடனடி மருத்துவ உதவி வழங்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். காயமடைந்தவர்களில் சிலரின் நிலைமை தீவிரமாக இருப்பதால் இதற்கான நடவடிக்கைகள் அதிக கவனத்துடன் எடுக்கப்படுகின்றன. கேரளத்தில் இவ்வாறு காங்கிரஸ் கட்சியினருக்கு காவல்துறை தடியடி நடத்தியதைத் தொடர்ந்து இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிக்கின்றன. காவல்துறை நடவடிக்கைக்கு கேரள காங்கிரஸ் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அவர்கள் இது ஒரு ஜனநாயக நாட்டில் எடுக்கக்கூடிய நடவடிக்கையா என கேள்வி எழுப்பி இந்த அதிகார தவறை சட்டப்படியான முறையில் எதிர்க்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். கேரளத்தின் முதல்வர் பினராயி விஜயன் தன் தலைமையின் கீழ் செயல்படும் போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. அவர் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலைமையை பாதுகாப்பது அவசியம் என்பதை கூறி போராட்டக்காரர்களின் செயல்பாடுகள் சட்டத்தை மீறினால் நடவடிக்கை தேவைப்படும் என குறிப்பிட்டார். போராட்டம் குறித்து கருத்து தெரிவித்த அன்வர், முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான அரசு ஜனநாயக குரல் அடக்கப்பட வேண்டும் என நினைப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் முக்கிய தலைவர்களின் செல்போன்கள் ஒட்டு கேட்கப்படுவது மிகவும் அச்சுறுத்தலானது என்றும் இது மக்கள் நலனுக்கான போராட்டங்களையும் நெறிப்படுத்தும் முயற்சி என்றும் அவர் கூறினார். கேரள அரசியல் சூழல் தற்போது மிகவும் பரபரப்பான நிலையில் உள்ளது. காங்கிரஸ் கட்சியின் போராட்டங்கள் இத்தகைய அவசரகதியிலான முறையில் அடக்கப்படுவதால் இது எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை அதிகரிக்கவும் பொதுமக்கள் மத்தியில் அரசின் மீது நேர்மையற்ற கருத்தை உருவாக்கவும் உள்ளது. மக்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து கட்சிகளின் நிலைப்பாடாகும். ஆனால் இந்த விவகாரம் புதிய விவாதங்களை ஏற்படுத்துகிறது. இந்த தடியடி சம்பவம் பரபரப்பான அரசியல் மாற்றங்களுக்கும் வழிவகுக்கிறது. எதிர்க்கட்சிகள் கேரளாவில் ஜனநாயக உரிமைகள் அடக்கப்படுவதாகவும் அது மக்கள் நலனுக்கான போராட்டங்களையும் பாதிக்கக்கூடும் என்பதையும் முன்வைக்கின்றனர். இதனால் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக செயல்பட்டு எதிர்க்கட்சி போராட்டங்கள் மற்றும் விவாதங்களை எதிர்கொள்ளும் திட்டங்களில் ஈடுபட்டுள்ளன. போலீசார் நடத்திய தடியடி சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் இன்னும் நீண்ட நேர விவாதங்களுக்கு பச்சாத்திருக்கிறது.
இது சட்டசபையிலும் மக்களிடமிருந்தும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனால் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. கேரள அரசியல் சூழலில் இது மேலும் பாதகமான முடிவுகளை கொண்டு வரக்கூடும். இதனுடன் முதல்வர் பினராயி விஜயனின் பதில் மற்றும் அரசு நடவடிக்கைகள் முக்கியமானதாக இருக்கும். காங்கிரஸ் கட்சி இதற்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் போராடும் நிலையில் உள்ளது. இதனால் கேரள அரசியல் சூழல் அடுத்த கட்டமாக எந்த திசையில் நகரும் என்பது ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக இத்தகைய சம்பவங்கள் மாநில அரசியலில் முக்கிய பிரச்சினைகளாகிவிடும். காரணம், இது ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமைகளையும் போராட்ட உரிமைகளையும் நெருக்கடிக்குள்ளாக்குகிறது. இது அரசியல் அமைப்பை மேலும் சீர்குலைக்கக்கூடும். இது போன்ற சம்பவங்களில் காவல்துறை நடவடிக்கைகள் சர்ச்சைக்குரியதாக இருக்கும்போது அரசு மக்களின் எதிர்ப்பையும் கருத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். மக்கள் ஜனநாயக உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே சமயம் சட்டமும் ஒழுங்கும் அவசியம் என்பதையும் சமநிலைப்படுத்த வேண்டியது அரசின் பொறுப்பு. இது பொதுமக்களுக்கு நீதியையும் அரசியல் சார்பின்மையையும் காப்பாற்றுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதில் நாம் நினைவில் கொள்வது அவசியம். அப்படி செய்யாத போது மக்கள் அதிருப்தி அடைய நேரிடும். இது அரசியல் மாற்றங்களையும் அதிர்வுகளையும் துவக்கக்கூடும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.